அடிமுடி தேடல் என்ற ஒரு கதை உங்களுக்கு தெரியும். பிரம்மாவும் திருமாலும் சிவனுடைய அடிமுடியை தேடினார்கள். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு வழக்கு. என்ன வழக்கு? நீ பெருசா நான் பெருசா, நீ ரொம்ப வல்லமையா நான் ரொம்ப வல்லமையா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு போட்டா போட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த திருமால் இந்த பிரம்மான்னு சொல்லப்படுறது எல்லாம் அது இறைவனுடைய அருள் நிலைகள். அந்த அருள் நிலைகள்ல புண்ணிய மிகுதியினாலே சில உயிர்கள் வந்து அந்த பதங்களுக்கும் செல்ல முடியும். அப்போ இறைவன் யாரையும் மறுக்கிறது இல்லை, தன் போல அவனுக்கு அவங்களுக்குள்ள நிலையை கொடுக்கறதுக்கு அவன் தயங்குவதில்லை. அப்படி கொடுக்கப்பட்ட நிலையில அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு பெரிய காலம், நம்ம நினைச்சு பார்க்க முடியாத மிக நீண்ட மிக பெரிய ஒரு காலம், அதுல சென்று அடைந்த உயிர்கள் இருக்கின்றார்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல நீங்க இந்த உயிர்களினுடைய நிலை என்ன அப்படின்னா, ஓர் அறிவு ஈரறிவுன்னு ஆறு அறிவு வரைக்கும் வர்றது ஒண்ணு, இது உலகத்துல பார்க்கலாம். ஏழாவதா இன்னொரு நிலை தான் வந்து புண்ணிய பலன்களை மட்டுமே அனுபவிக்கக்கூடியவர்களா உட்கார்ந்துகிட்டு இருக்கிற இந்த தேவர் நிலை. அதுல பல பல நிலைகள் பல படிகள் உண்டு, அங்கேயும் உண்டு. அப்ப இப்படியான நிலையில தேவ நிலையில போறவன் ஆசையினால அவன் செய்த புண்ணியங்களை வந்து அனுபவிக்கிறான்னா அவன் வந்து சும்மா இல்லை, அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவனுக்கு ஆசை இருக்கு, அவன் பற்று அறுத்தவன் அல்ல, பலனை அனுபவிக்கிறானே. ஒரு பயனை எதிர்பார்க்காமல் உதவி செய்வது வேறு, கைமாறு கருதாத தொண்டுன்றது. இப்ப மழை உலகத்துக்கு செய்கிறது, மழை சூரியன் உலகத்துக்கு செய்யறது தொண்டு தான், அது ஒண்ணும் எதிர்பார்க்கல. அது போல தன் கடமையை செய்து கொள்ளுது, கடமையை செய்து என் கடன் பணி செய்து கிடப்பது என்றது அது பற்று அறுத்த நிலை. இந்த தேவ பிறப்புக்கு போனாலும் எவ்வளவு உயர்ந்த தேவ நிலையில இருந்தாலும் அவர்கள் இறைவனை சேர முடியாது. இறைவனுடைய அருளை பெறலாம், அவர்கள் வேண்டியதை அவர்கள் வேண்டி பெறலாம், அல்ல தவத்தால் சில வரங்களை பெறலாம். என்ன பெற்றாலும் அது குறிப்பிட்ட காலம் வந்தது அது முடிஞ்சு போகும். அப்படி முடிஞ்ச பின்னாடி அவன் மறுபடியும் பிறக்கணும். அப்ப இந்த பிறப்பு சுழலிலிருந்து விடுபடணும்னா தேவநிலை பிறவிக்கு போனவ உயிர்கள் கூட மனிதர்களா வந்து பிறக்கணும். அப்படி பிறந்தா தான் இங்கேதான் அவனுக்கு பற்று இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இங்க எப்பேற்பட்ட ஞானிகளும் வருகிற பொழுது அந்த ஞானியினுடைய உயர்வை சொல்லுகிற பொழுது தேவரும் மூவரும் யாவரும் அவரை வணங்கினர்னு சொல்லுவார்கள். அது உண்மை. இதை பத்தி நான் சொல்றதுக்கு இந்த தலைப்பு இதுக்கு மேல எனக்கு இடம் கொடுக்காது. நீங்க இந்த உயிர்நிலை என்னன்றதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் அதை சொல்றேன். அப்போ இந்த உயிர்நிலையில இருக்கிற இந்த திருமால் பதம் நிலையில போனவர்களும் பிரம்மா என்ற அந்த மலரவன் நிலையில போனவர்களும் என்ன இதுல அவங்களுக்கு குறியீடு அப்படின்னா, திருமாலுக்கு கருப்பு, பிரம்மாவுக்கு வெள்ளை நிறம். நிறம்ன்றது ஒளி, கருப்புன்றது ஒளி அடங்கிய நிலை.
வெள்ளைன்றது ஒளி விளங்கிய நிலை. அதுக்கு ஏத்த மாதிரி சிவபெருமான் இடத்துல, அதாவது இறைவன் இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் நின்று முறையிடுகிற பொழுது அவர் சொல்றார், யார் என்னுடைய அடி, என்னுடைய பாதம், என்னுடைய அடி அல்லது என்னுடைய முடி, என்னுடைய ரெண்டுல ஏதோ ஒண்ணு எவன் பாக்குறீங்களோ அவன் தான் வந்து பெரியவன் அப்படின்றாங்க. அப்ப சரி பாக்குறோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, பிரம்மா வந்து அன்னத்தின் மேல ஏறி அப்படியே போறார். எங்க போறார்? மேல போறார், முடியை தேடி. அது மேல்நிலை நோக்கி போகுது. அறிவை வச்சு ஆராய்ச்சி பண்ணி கடவுளை கண்டுபிடிச்சு உணர முடியாது. அதனால்தான் ரொம்ப அறிவாளிகளுக்கு சமயத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்குன்னா அதுதான் காரணம். அவன் வெறும் அறிவாளி தான், அவனுக்கு அருள் இல்லை. அருள் மயமான அருள் உணர்வு, இரக்க உணர்வு இருந்தாதான் அது அவனுக்கு வந்து கடவுள் நெறி என்பது ஒன்று அவனுக்குள்ள அது எழுப்பும். அதனாலதான் வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே அப்படின்னு வரும் பாட்டு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். கருணையும் சிவமும் பொருள் என காணும் காட்சியும் பெருக அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொன்னது அப்படியே மீண்டும் வந்து தெளிவுபடுத்தி முறைப்படுத்தி நம்மளுக்கு வந்து வழிகாட்டியிருக்கார் வள்ளல் பெருமான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே இந்த ரெண்டு பேரும் வந்து இப்படி போறோம்னா இது ஒரு கதை, இது புனையப்பட்ட கதை, இது உண்மையா நடந்தது அல்ல. இதை புரிஞ்சுக்கணும் நீங்க. இது பேருக்கு வந்து தத்துவ சித்தி கற்பனைன்னு பேரு. கற்பனைனா நீங்க கற்பனையா பண்றது கற்பனை தான் இது ஒரு பக்கம். கற்பனைனா படிப்பினைன்னு அர்த்தம், படிப்பினை என்று அர்த்தம். கற்பிக்கப்பட்டது, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கற்றுக் கொடுப்பதற்காக சொல்லப்படும், அதனால அதுக்கு கற்பனைன்னு பேரு. எதை? தத்துவ சித்தி. சித்தி என்று உங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு அருள் நிலையில கூடும். ஆனா நீங்கள் வந்து பயனை எதிர்பார்த்து போகிற நிலையில போனா அருள்மயமான நிலை அடைய முடியாது. எனவே இறைவனை வந்து அப்ப அவர் சொல்லிட்டார், நீ எவன் என்னை அறிகிறானோ அவன் தான் பெரியவன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இறைவனை அறிதல்னாக்கா அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்கவாசகர் சொல்லுவார். இறைவன் அருளால் அவன் அவருடைய அன்பின் அவன் பால் அன்பு வைத்தால், அவனை பக்தி செய்தால் அவன் மயமாகலாம், அவனை சாரலாம், அவன் தன்னை நமக்கு முழுதாக உணரும்படியாக அவன் உணரச் செய்விப்பான். அப்ப அந்த ஒரு தன்மையில போகாம நான் என்ற அகங்காரத்துல ஆணவம் கருமம் மாயைன்னு சொல்லப்படுற மும்மலத்து முழு சேர்க்கையோட இருந்து கொண்டு இவர்கள் புண்ணிய வசத்தால் மட்டும் மேல போயிட்டவங்க. அப்ப இவர்கள் வந்து அங்க ஆணவம் ரொம்ப நின்னுக்கும் போது எல்லாம் அங்க ஒன்றும் தீமையா ஒன்றும் நடக்கலையா அவங்களுக்கு, எல்லாம் அவங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப ஊக்கமா இருக்கு. அப்ப அந்த மாதிரி மனநிலையில போனவன் என்ன செய்வானா, எல்லாம் அவனுக்கு கொஞ்சம் செருக்கு உண்டாகும். செல்வம் சில பேருக்கு ரொம்ப செல்வம் வந்துருச்சுன்னா செருக்கு வந்துடும். சொல்லுவாங்க, இப்ப அவனுக்கு ரொம்ப வந்து பணக்கார திமிரு வந்துருச்சு அப்படின்னா சாதாரணமா சில பேர் சொல்றதை நீங்க கேட்கலாம். எல்லாருக்கும் அல்ல, அது இருக்கு, அப்படியும் இருக்கு. பொருளால் வந்த திமிரு அது. செல்வத்தால, அதிகாரத்தால, கல்வியால நமக்கு திமிரு வரும். அந்த மாதிரி திமிரு ஆனவன் தான் இந்த ரெண்டு பேருக்கும் இப்போ. அப்போ நீ அதுல அவங்க என்ன பண்றான், முதல்ல நீ நானுன்னா, இப்ப கடைசியில மூணாவது ஆள் வந்தானே இருக்காரான்னு கொஞ்சம் அந்த நினைப்பாவது இருந்தது. அதனால அவனுங்க போய் அங்க கேட்டோன்னே நீ பாருன்னு. திருமால் வந்து பன்றி, கருப்பு நிறம், அறியாமை, அறியாமையில ஆற்றலை மட்டும் பலத்தை மட்டும் நம்பி அவர் மண்ணுக்குள்ள கொடைஞ்சு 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 போடுறாரு. அதை அதுக்கு தான் அந்த மண்ணுக்கு அதுக்கு தொடர்ந்து மண்ணை குடையிற இயல்புடைய பன்றியை உருவகித்து சொன்னார்கள். அப்படி போறாரு. வராக அவதாரம் வேற, இது வராக அவதாரம் இல்லை, நீங்க புரிஞ்சுக்கணும். இது வேற, இது வேற, இந்த கதை வேற. அப்போ இது உள்ள அப்படி போறாரு, அவர் முடியல வந்து ஒத்துக்கிறாரு. ஆமா, நான் தேடிட்டேன் உங்களுடைய அடியை, பாதத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, காண முடியவில்லை, நான் தோல்வி ஒத்துக்கிறேன்ட்டாரு. அவர் உண்மை பேசிட்டாரு. இவர் வந்து அறிவாளி, அறிவாளி லேசில ஒத்துக்க மாட்டான், தோல்வியை ஒத்துக்கவே மாட்டான். ரெண்டு அறிவாளி ஒன்னா இருக்க மாட்டான். அவன் சேர்ந்தா, ஏன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தன் வணங்க மாட்டான். அப்ப அந்த அறிவு நிலையை மிஞ்சி போச்சுன்னா அது கொஞ்சம் அப்படியே அப்படியே நிமிர்த்து விரைச்சிக்கிட்டு தான் நிற்கும். அது வந்து வணங்காது. அவன் அறிவிலே வணக்கம் வருகிறதுன்னு சொன்னா அவன் இறைமயமானாதான் வரும், இல்லைன்னா வராது. அப்போ நான் என்ற ஒரு நிலையில எவனும் இல்லை, நான் தான்பா எல்லாம் எல்லாம் நம்ம தான் அப்படின்ற மாதிரி நிலையில போகும்போது இந்த பிரம்மா அவருடைய அறிவு சூழ்ச்சி பண்ணுகிறது. அவன் தாழம்பூ அங்கே இருந்து வருது, மேலேருந்து வருது, எங்கே இருந்து வரேன், சிவனோட முடியிலேருந்து தான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அது கதையில சொன்னது. எல்லை கிடையாது கடவுள், முடியும்னு ஒரு எல்லை இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் இவனுங்க ரெண்டு பேரும் போக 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 அந்த உருவம் இன்னும் நீண்டுகிட்டே போகுது. இவன் எவ்வளவு தூரமா இன்னும் மேல போகுது, இன்னும் மேல போகுது, அது அதே மாதிரி இன்னும் கீழே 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 போகுது. அப்படி அந்த நீண்டு நின்றதுனால இந்த பிரம்மா அதை பார்க்காமலேயே பார்த்துட்டேன், இதோ பாரு சாட்சி வந்து தாழம்பூன்னு வந்து சொல்றான். அப்படி சொல்லும்போது இறைவன் வந்து அவனுடைய பொய்யை கண்டு அதை அவனுக்கு கொடுக்க வேண்டிய இதை என்னவோ அதை கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன். இது வந்து செய்தி கதைங்க. அப்ப இதுல என்னன்னா, உயிர் வந்து இறைவனை சேருதல் என்கிறது ஒன்று, உயிர் வந்து புண்ணிய பலன்களை அனுபவிப்பது என்பது இன்னொன்று. அப்போ உயிர்கள் வந்து இறைவனை சேருதல்னா இறைவனடி சேராதார்னு வள்ளுவர் கடவுள் வாழ்த்து சொல்றாரு, மற்றவங்களெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பற்று அறுத்தாதான் அதை பெற முடியும். பற்று வைத்து கொண்டு, பற்று புண்ணியம் என்பதும் பற்று தான். அப்போ அந்த நிலையில அதை அனுபவிக்கணும்னு இருக்கிறது அது ஆசைதான், அதை வேண்டான்னு சொல்லி விட்டதில்லை, அதை விரும்பித்தானே எப்படி இருக்கிறான். அப்ப இந்த நிலையை வந்து சித்தரித்து ஒரு ஒரு உருவகமாக சொன்னதுதான் இந்த கதை. கதை மட்டும் சொல்லுவாங்க, என்னமோ பக்கத்துல போய் இவங்க தான் பார்த்த மாதிரி, பிரம்மா போகும்போது இவர் தான் பக்கத்துல வீடியோ எடுத்துட்டு போன மாதிரியும், அவன் இப்ப திருமால் வந்து கீழே வந்து குடஞ்சிட்டு போகும்போது இவர் தான் கூடவே போய் போய் படம் எடுத்த மாதிரியும், ஆமா நான் போனோம் பார்த்தேன்ற மாதிரி நின்றுக்கிட்டு நமக்கு ரொம்ப பேர் சொற்பொழிவாளர்கள் பேசுவாங்க.
அவனுக்கிட்ட மெய்மத்தை மக்களுக்கு மக்களும் அந்த மெய்யியல் கருத்தை கேட்க மாட்டான். அவனுக்கு கருத்தை அவ்வளவு பிடிக்காது, கதை தான் நல்லா கேட்பான். அப்ப இவனுக்கு கதை ரொம்ப பிடிச்சுன்னா அந்த கதையை சுவையாக்கி சுவையாக்கி கெடுத்துட்டானுங்க. கதைச்சுவையிலே நாம் வந்து கருத்தை இழந்து விட்டோம், கருத்து குருடர்களாகி விட்டோம்.